தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை ஏன் முருகனையும் அம்மனையும் வழிபடுகிறோம் அப்படின்றதுக்கான காரணத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒருவரின் செல்வ நிலை உயர காரணமானவர் அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நம் தமிழ் கடவுள் முருகன் மற்றும் சக்தி தேவி. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் மற்றும் அம்பாளுக்கும் உரிய சிறந்த நாளாக நம் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை எப்படி முருகப்பெருமானை வணங்குவது, விரதம் இருப்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை அணிந்து வழிபடுவது சிறப்பு. அதே போல் செந்நிற பழங்கள் அல்லது செந்நிறத்தாலான இனிப்பான பொருட்களை வைத்து நாம் வழிபடலாம், தீபாதாரணை செய்யலாம். அப்படி நாம் வழிபாடு செய்யும்போது நம் வாழ்வில் இருக்கும் தங்கு தடைகள் நீங்கி எதிர்பாராத புகழ் அடையலாம். அதேபோல் நல்ல மங்கள நிகழ்வுகள் உண்டாகும். உள்ளத்தில் நம்பிக்கை பிறக்கும். எனவே செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளான இன்று முருகப்பெருமானை வணங்கி நாம் அருள் பெறுவோம்.